Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் வெயிட் கெய்னிங்க்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு குக்கர் வச்சு கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்து சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் தக்காளி ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் நான் லைட்டாக வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போயும் கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நான் நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன் அரிசி பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நாம் வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்து சால்ட்டு கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வந்து ஒரு கொதி வரணும், அது அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குக்கர் விசில் மூடி போட்டுட்டு ஒரு ஆறு டு ஏழு விசில் விட்டுக்கலாம். ஆறு டு ஏழு விசில் விட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். சாதம் நல்லா குலைவாக வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ நல்லா சாப்பாடு வெந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து மிக்சியில் போட்டும் கொடுக்கலாம். நான் வந்து மிக்சியில் போட்டு கொடுத்ததே இல்லை இப்போ வரைக்குமே என் பேபிக்கு. அதனால் நான் கரண்டிலேயே மசிச்சுக்கிறேன். கரண்டிலேயே மசிச்சாவே அவன் வந்து இந்த கன்சிஸ்டன்சிலேயே அவன் நல்லாவே சாப்பிடுவான். ஸோ நான் வந்து கரண்டிலேயே மசிச்சிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சுவையான சூப்பரான ஹெல்த்தியான உருளைக்கிழங்கு சாதம் ரெடிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம சேனல்லேருந்து வர எல்லா ரெசிபீஸுமே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.